சென்னையில் ஒட்டப்பட்ட சினிமா பட போஸ்டரில் ஆபாச வசனங்கள் இடம்பெற்றிருப்பதாக சர்ச்சை எழுந்ததால் அந்த படத்தை இயக்கும் அறிமுக இயக்குனர் வீடியோ பதிவில் மன்னிப்பு கோரியுள்ளார். கடலை போட ஒரு பொண்ணு வேண்டும் என்ற அந்த படத்தின் டைட்டிலில் கடலை என்ற வார்த்தையை மட்டும் நீக்கிவிட்டு போஸ்டர் அடித்ததால் சர்ச்சை வெடித்திருந்தது. நடிகர் நடிகையின் படம் இல்லாமல் வெறும் டைட்டிலை மட்டும் வைத்து சாதாரணமாக போஸ்டர் அடிக்கப்பட்டால் யாருடைய கவனத்தையும் அது ஈர்க்காது என்பதால் இவ்வாறு போஸ்டர் ஒட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் படத்தின் தலைப்பில் இருந்து ஒரே ஒரு வார்த்தையை நீக்கியதன் காரணமாக அது ஆபாசத்தின் உச்சமாக இருப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பிரபல நடிகர் விஜய் சேதுபதி வெளியிடுவதாக இருந்த நிலையில் அதனை அவர் வெளியிட்டால் புகழுக்கு களங்கம் ஏற்படும் என்ற ரீதியில் குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன. மகளிர் அமைப்பினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்ததால் படத்தை இயக்கும் அறிமுக இயக்குனர் ஆனந்தராஜன் மன்னிப்பு தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார்.
கியூரியாசிட்டி ஏற்படுத்துறதுக்காக ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணியிருக்காங்க. போட ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு ஒரு போஸ்டர் போட்டிருக்கோம். பட் அதுக்கும் விஜய் சேதுபதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வந்து ஒரு நட்புக்காக பண்ண விஷயம் தான் அவர் எனக்கு. பட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி, லவ், ஒரு ஜனரஞ்சகமான ஒரு காதல் படம் தான். யாரும் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி அந்த போஸ்டர் போட்டிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.